ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உன் உயிருக்கு உயிரான துணையின் மாற்றத்திற்கு காரணம் என்ன என்று தெரியுமா? நீ செய்த செயல்தான் என் தங்கமே. என்னவென்று சொல்கின்றேன், நீ கவனமாக கேள் என் தங்கமே. நீ விழுந்த இடத்தில் எதுவாக இருந்தாலும் சரி, நீ விழுந்த இடம் எதுவாக இருந்தாலும் சரி, உன் அப்பன் நீ விழுவதற்கு முன்னரே நான் அங்கு உனக்காக காத்திருப்பேன் என் தங்கமே. நான் உனக்காக அங்கு காத்திருக்குவேன் என் பிள்ளையே. பாதை தடுமாறும் முன் உனக்கு விழிப்புணர்வை கொடுப்பேன். ஒரு முறைக்கு பல முறை அளிப்பேன் என் குழந்தையே. ஆனால் நீ சில சமயங்களில் நீ அதிலிருந்து விலகி விழுந்து விடுகின்றாயே என் தங்கமே. அது உன் தவறுதானே. உன் அப்பன் கூறுவதை சற்று கேட்கலாம் என்ற எண்ணம் உனக்கு இருந்தால் இதுவெல்லாம் நடக்க வாய்ப்பு கிடையாது என் தங்கமே. கேட்டு விட்டாயானால் நீ கவனமாக இருப்பாய். கேட்காவிட்டாயானால் அந்த குழியில் விழுந்த பிறகுதான் என் அருமை உனக்கு தெரிகின்றதே பிள்ளையே. அப்பொழுது கூட உன் மீது நான் கோபம் படுவது இல்லையே. என் பிள்ளை ஏதோ தெரியாமல் கவனமின்றி செய்திருக்கும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். கவனமாக இரு என் தங்கமே. அதற்கு எல்லாம் மாறாக உன் அப்பன் நான் என் பிள்ளையை எந்த காரணத்திற்காகவும் தூக்கி நிறுத்துவேன் என் பிள்ளையே. தவறு செய்தால் கூட அது இயல்புதான். ஆனால் அதையே மீண்டும் மீண்டும் செய்வதுதான் தப்பு என் தங்கமே. என் குழந்தை எந்த இடத்தில் தவறி விழுந்தாலும் கூட நான் அதை தூக்கி நிறுத்துவேன் என் தங்கமே. த தடுமாறி விழுவது எல்லாம் இயல்புதான். ஆனால் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும் என் குழந்தையே என்பது இந்த அப்பன் விருப்பமாகும் என் குழந்தையே. நீ எங்கு விழுந்தாலும் உன்னை மீண்டும் எழ வைத்து நானே உனக்கான ஊக்கங்களை கொடுத்து விடுவேன் என் தங்கமே. உன் பக்கத்தில் நின்று உன்னை ஊக்கப்படுத்தி கொண்டே இருப்பேன் உன் அப்பன் நான். என் என்றால் நீ என் பிள்ளையாகும். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என் தங்கமே. நீ என் மீது கொண்ட அதீத அன்பும் பாசமும் வைப்பதின் காரணத்தினே உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன் என் தங்கமே. எத்தகைய போராட்டமாக இருந்தாலும் உனக்காக போராடி உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை காப்பாற்றி உயர்த்துவேன் என் தங்கமே. என் எண்ணமும் அதுதான் என் குழந்தையே. நான் உனக்காக இருக்கின்றேன் என் பிள்ளையே. உன்னுடைய உறவின் மனம் இப்பொழுது மாறிவிட்டது என் தங்கமே. இதற்கெல்லாம் காரணம் உன் மௌனம்தான் என் குழந்தையே. அதை அவருக்கு உணர்த்தி உன்னிடமே அளித்து உனக்காக உன் துணையை கொடுப்பேன் என் தங்கமே. நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உனக்கான அத்தனையும் உன் அப்பன் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் அப்பன் ம உன் அப்பன் உன் துணையின் மனதை திருத்தி வர செய்திருக்கின்றேன். நீ இதை நாட்களாக இவ்வளவு செய்ததும் நான் உனக்காகத்தான் என் குழந்தையே. அவரை பிரிந்து நீ இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். பிரிந்து இருக்கும் பொழுது பேசாமல் அவருடன் நீ இருந்ததனால்தான் உன் துணையின் மனம் இப்பொழுது மாறியிருக்கின்றது. உன்னுடன் பேசாமல் இருந்ததனால் அவர் மனம் மட்டுமல்ல, அவர் வருத்தம் கொண்டே இருந்திருக்கின்றார் என் தங்கமே. நீ வழியே போய் பேசாமல் இருந்ததே இதற்கான மிகப்பெரிய வழியாக இருக்கின்றது என் குழந்தையே. நீ இப்படி செய்ததால் தான் உனக்கு இப்பொழுது இந்த நற்செய்தி வந்திருக்கின்றது. அதனால் உனது மௌனம்தான் இதற்கெல்லாம் இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கும் காரணமாக இருக்கின்றது என் தங்கமே. அதனைத்தான் பெரிதாக நான் அத்தனை முறை சொல்லி இருக்கின்றேன் என் குழந்தையே. பொறுமையாக இருந்தால் ஒன்றும் கெட்டு போய்விடாது என் குழந்தையே. பொறுமை காத்தால் நிச்சயம் பெருமை வரும் என் தங்கமே. நீ நினைத்தது அடைய முடியும் என் தங்கமே. ஒவ்வொரு மனிதனுக்கும் பொறுமை என்பது மிகவும் அவசியம் என் தங்கமே. அதைத்தான் நான் உன்னிடம் பலமுறை சொன்னேன். இப்பொழுது பார்த்தாயா, அவரே தானாக உன்னை தேடி வந்து நான் செய்தது தவறுதான், அதை மன்னித்து விடு, அதையெல்லாம் நான் ஒப்புக்கொள்கின்றேன். ஆனால் நீ என்னிடம் மட்டும் பேசாமல் இருந்து விடாதே. நீ என்னிடம் பேசாமல் ஒரு நிமிடம் கூட இருந்து விடாதே. என்னால் உன்னிடம் பேசாமல் இருக்க முடியவில்லை என் என்று உன்னிடம் கதறி அழுகப் போகின்றாய். நேரமும் காலமும் நகர்வது போலேயே இல்லை. நீ இல்லா வாழ்க்கை வெறுமையாக இருக்கின்றது என்று வருத்தம் பட்டு கொண்டே இருக்கின்றாயா என் குழந்தையே. உனக்கென்று இந்த உலகத்தில் நான் இருக்கின்றேன். உனக்காக படைக்கப்பட்ட உன் துணையை உன்னிடமே சேர்த்து விடுவேன் என் தங்கமே. எனக்கென்று படைக்கப்பட்ட நீ ஏன் என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறாய் என்று வருத்தத்தில் உன்னை எத்தனையோ கஷ்டங்களை படுத்தி அவரே உன்னை வந்து உனக்காக வருகிறேன், நான் இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கின்றாயார் என் தங்கமே. அத்தகைய பிரச்சனைகளிலிருந்து சரியாக பேச முடித்து விடு என் தங்கமே. எத்தனைய பிரச்சனைகள் வந்தாலும் கூட பேசி முடிக்க முடியாத பிரச்சனை என்று ஒன்று கிடையாது. அதனால் இருவரும் கோபத்தை அடக்கி சற்று அமர்ந்து பேசினால் அனைத்து பிரச்சனைகளுக்குமான விடை நிச்சயம் கிடைக்கும் என் குழந்தையே. உன்னிடம் பேசி இருக்க இருக்க முடியவில்லை. நீ இல்லாத வாழ்க்கை வெறுமையாக இருக்கின்றது. என்னை மன்னித்துவிடு என்று சொல்லப் போகின்றார். நான் உன்னிடம் ஒரு முறை கேட்கின்றேன், மௌனமாக இருந்தால் சிறந்த சிறந்தது என் குழந்தையே. ஒருவருக்கு மௌனமே சிறந்த ஆயுதம், அதுவே சிறப்பான மருந்து. எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் அமைதியாக போய்ப்பார். உனக்கே ஒரு மாற்றங்கள் உருவாகும். உன்னை சுற்றியே ஒரு மாற்றங்கள் நிச்சயம் உருவாகும். வளவள என பேசி நீ அவர்களுக்கு சலிப்படைந்து விடாதே. மௌனமாக இரு, உன்னை தேடவே என் தங்கமே என்று உன் அப்பன் அத்தனை முறை சொல்லியிருக்கின்றேன். இப்பொழுது புரிந்திருக்கும் என்று எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் பேசி பெரிதாக்கும்படியாக செய்யாமல் மௌனமாக இருந்து அதை அச்சுடன் முடித்துவிடு என் தங்கமே. அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றே உன் அப்பன் உன்னை தேடி வந்தேன். உன்னுடைய உறவின் மனதில் மாற்றம் ஏற்படுத்தி விட்டது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் இனி உன் உறவின் சந்தோஷமாக இருக்க போகின்றீர்கள். இன்று உனக்கு ஆரம்பிக்க போகின்றது மாற்றம். உன்னுடைய எதிர்காலத்தை மாற்ற செய்ய போகின்றது. ஒரு திருப்பத்தையே உருவாக்கப் போகின்றது. நீ வேறு நாட்களெல்லாம் சிக்கி தவித்த இந்த பிரச்சனைகளுக்கு இன்று நான் தீர்வை கொடுக்க போகின்றேன் என் பிள்ளையே. உன்னை பயம்புறுத்தியவர்கள் இனி உன் வாழ்க்கையில் எல்லை கூட வராதபடி நான் செய்ய போகின்றேன். அவர்களை உன்னை உன் நிழல் கூட படாதபடி செய்ய போகின்றேன். ஒரு முறை மனதார நான் நீ நமச்சிவாயா என்ற நாமத்தை சொன்னால் போதும், உனக்கான சக்திகளையும் பலத்தையும் உன் அப்பன் நான் கொடுத்து விடுவேன். உனக்கு இழந்த அத்தனையுமே பெறும்படி நான் செய்து விடுவேன். நான் இருக்கின்றேன் என்ற உணவை உனக்கு உணர்த்துவேன் என் தங்கமே. இன்பம் என்ற ஒன்றை உனக்கு கொடுப்பேன் என் தங்கமே. துன்பம் அனைத்தையும் முறித்து இன்பம் என்பதை உன் வாழ்க்கையில் புகுத்தி விடுவேன். உன்னுடைய இனிய வாழ்க்கை நாட்கள் அமைதியாகவும் என்னுடைய அருளாலும் என்னுடைய பிரகாசமான ஒளியாலும் உன் வாழ்க்கை பிரகாசிக்கப் போகின்றது. நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இனி உன்னுடைய உறவுடன் சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய் என் தங்கமே. அதற்கு உன் அப்பன் ஆசிர்வாதம் என்றும் என்றென்றும் இருக்கப் போகின்றது. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.